Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, shorthand Tamil first paper speed எல்லா கிரேடுக்குமே சரி எப்படி வந்து வேல்யூட் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அதுக்குண்டான சில விதிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஜூனியர்லேருந்து ஹை ஸ்பீட் லெவல் வரைக்கும் வந்து பொருந்தும், ஃபஸ்ட் பேப்பருக்கு மட்டும், சரிங்களா? ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். இது இதை பேஸ் பண்ணி தான் அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க, சரிங்களா? டோட்டில் கரெக்ஷன் பண்ண போகிறாங்க இல்லையா, இதை வச்சு தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ என்னென்னன்றதை பார்க்கலாம். கரெக்ஷன் பண்ணுறவங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கிய பார்வைக்குன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் லாங் ஹேண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அது ரிலேட்டடாக ஷார்ட் ஹேண்டில் குறியீடுகள் எழுதியிருந்தீங்க அப்படின்னா, ஸ்ட்ரோக்ஸ் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு பத்து மார்க்கு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எழுதியிருந்தீங்கன்னா கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஸ்ட்ரோக்ஸ் மட்டும் தான் இருக்கணும், எதனா தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ வார்த்தைகள் வந்து எழுதியிருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி எழுதிருந்தீங்க அப்படின்னா அது வந்து மால் ப்ராக்டிஸ், ஓகேங்களா? ஸோ அதுவுமே செக் பண்ணுவாங்க. தென் பொது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னன்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், ஓகே, இங்கிலீஷ் மாதிரி தாங்க. ஃபுல் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்க, முழு பிழை இருந்துச்சுன்னா எக்ஸ் மாதிரி குறிப்பிடுவாங்க. அரை பிழை இருந்துச்சு அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்லாஷ் மாதிரி வந்து போட்டுக்குவாங்க, சரிங்களா? தென் கால் பிழையாக இருந்துச்சுன்னா ஓ மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா குறிச்சிக்குவாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது, மொத்த முழு பிழைகளை கணக்கிடுகையில் பின்னம் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் விடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எட்டே முக்கால் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ஒம்பது மிஸ்டேக்காக கன்சிடர் பண்ணலாம். ஒம்போதே கால் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒம்பது மிஸ்டேக் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க, பின்னம் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாமல் விடப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மொத்தம் நூறு மதிப்பெண்களில் பத்து மதிப்பெண்கள் சுருக்கெழுத்து திறனுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் வந்து ஷார்ட் ஹேண்ட் எழுதுறீங்க இல்லையா, ஸ்ட்ரோக்ஸ் எழுதுறதுக்கு பத்து mark, long hand written transcription பண்ணுறதுக்கு தொண்ணூறு மார்க்கு. ஓகே, அந்த தொண்ணூறு மார்க்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீதமுள்ள தொண்ணூறு மதிப்பெண்களில் பிழைகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு முழு பிழைக்கும் ஒரு மதிப்பெண் வீதம் இளநிலை, முதுநிலை மற்றும் மிக விரைவு தேர்வுகள் ஆகிய அனைத்து நிலைகளுக்கும் மதிப்பெண்கள் குறைக்கப்பட வேண்டும். ஓகே, நீங்கள் பண்ணியிருக்கிற மிஸ்டேக்ஸ் இந்த தொண்ணூறுலேருந்து தான் மைனஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? மேற்கண்டவாறு வழங்கப்பட்ட விரிவெழுத்துக்கான மதிப்பெண்களோடு சுருக்கெழுத்து திறனுக்காக முழுமையாக வழங்கப்படும் பத்து மதிப்பெண்கள் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ தொண்ணூறுலேருந்து மைனஸ் பண்ண மிஸ்டேக்ஸ் மைனஸ் பண்ணிட்டு வர மார்க் கூட பத்து மார்க், ஷார்ட் ஹேண்டுக்கு ஒரு பத்து மார்க் கொடுப்பாங்களே, அதை வந்து சேர்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். உங்களுடைய ஆன்சர் பேப்பர் வாங்கி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பேஜில் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? அதாவது எத்தனை ஃபுல் மார்க் மிஸ்டேக்கு, எத்தனை ஆஃப் மார்க் மிஸ்டேக்கு, எத்தனை கால் மார்க் மிஸ்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்குண்டான மார்க்ஸ் இங்கே வந்து போட்டு மிஸ்டேக்ஸ்க்கு உண்டான மார்க்ஸ் இங்கே போட்டிருப்பாங்க. இந்த மார்க்கை தொண்ணூறுலேருந்து மைனஸ் பண்ணிவிட்டு அது கூட ஷார்ட் ஹேண்டுக்கு சுருக்கெழுத்து திறனுக்கு பத்து மார்க் கொடுப்பாங்களே அதை ஆட் பண்ணிவிட்டு டோட்டல் மார்க் வந்து போட்டுக்குவாங்க. இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கிளாஸாக, செகண்ட் கிளாஸாக, தேர்ட் கிளாஸா அப்படின்றது வந்து தெரியும், சரிங்களா? இந்த மார்க்கை இப்போ ஃபிஃப்டி நைன் இருக்கு இல்லையா, இதை தான் ஃப்ரண்ட் பேஜில் வந்து மார்க் பண்ணுவாங்க. ஃப்ரண்ட் பேஜில் என்னாலையும் எழுதுவாங்க, அடைப்புக்குறிக்குள் எழுத்தாலும் குறிக்க பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. உங்கள் பேப்பர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து கரெக்ஷன் பண்ணியிருப்பாங்க, நீங்களுமே தெரிஞ்சுக்கணும் இது, சரிங்களா? தென் ஒரு ஒரு மிஸ்டேக்ஸ்க்குமே எவ்வளோ எவ்வளோ மார்க் பிடிப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம இங்கிலீஷில் பார்த்தோம். அதே மாதிரி தமிழுக்குமே வந்து பார்க்கலாம். இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் full mark, one mark, half mark மட்டும் தான். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க், ஆஃப் மார்க்கு, கால் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக இருக்குது. ஓகேங்களா? இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் ஒரு வேர்ட்னா அது எத்தனை எழுத்துக்கள் இருந்தாலும், எத்தனை லெட்டர்ஸ் இருந்தாலுமே அது ஒரு வேர்டு தான். ஆனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. மூணு எழுத்துக்கள் சேர்ந்தது ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி நம்ம என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இது இதெல்லாம் முழு பிழைகள் வந்து பார்ப்போம். ஒரு வார்த்தை எழுதுறதுக்கு பதிலாக வேறு சொற்கள் எழுதுதல், வேறு சொல் இல்லைன்னா வேறு சொற்கள் எழுதுதல். ஓகே, சப்ஸ்டிடியூஷன், ஒரு சொல்லுக்கு பதிலாக வேறு வேறொரு சொல் அல்லது சொற்கள் எழுதுதல். அப்படி பண்ணீங்கன்னா ஒரு மார்க். இப்போ நீங்கள் வந்து நிலைன்னு எழுதணும், ஆனால் நிலையில் வைத்துன்னு எழுதிட்டீங்க அப்படின்னா ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா எழுதிருக்கீங்க, ரெண்டு மார்க் பிடிப்பாங்களான்னா கிடையாது. நிலைன்னு எழுதுறதுக்கு நிலையில் வைத்துன்னு எழுதிருக்கீங்க இல்லையா? ஸோ ஒரு மார்க் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுப்பாங்க. தென் ஓரிடத்தில் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தேவையற்ற சொற்களை எழுதுதல். தேவையற்ற சொற்கள் கமிஷன் அப்படி எழுதினாலுமே ஒன் மார்க். அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க, ஓரிடத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட சொற்கள் தொடர்ச்சியாக விடப்பட்டு இருந்தால் மூன்று எழுத்துக்களுக்கு ஒரு பிழை வீதம் கணக்கிட வேண்டும். இதில் இரண்டு எழுத்துக்கள் மீதம் வந்தால் ஒரு பிழையாக கருதப்பட வேண்டும். ஒரு எழுத்தே மீதம் வந்தால் அதை விட்டுவிட வேண்டும். ஒரு சொல் மட்டும் விட்டிருந்தால் அது எத்தனை சொற்கள் கொண்டதாக இருப்பினும் ஒரே ஒரு பிழையாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ தொடர்ச்சியாக கண்டினியூஸாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒமிஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அப்படின்னு மட்டும் ஒமிஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மார்க்கு. இப்போ அந்த நாளும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அதில் ஆறு எழுத்துக்கள் இருக்குது, ரெண்டு மார்க்கு. இப்போ அவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்ப அதில் ஏழு எழுத்துக்கள் இருக்குது, ஸோ ரெண்டு மார்க். இப்போ அவனும் வந்தான் அப்படின்னு பார்க்குறப்ப எட்டு எழுத்துக்கள் இருக்குது, ஸோ மூணு மிஸ்டேக். இப்போ தொழிலாளர்களுக்குன்னு ஒமிஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை தான் ஒமிஷன் பண்ணியிருக்கீங்க, அதனால் ஒரு மார்க் மட்டும் தான். தொடர்ச்சியாக விட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த மூணு எழுத்து ஒரு ஒரு மிஸ்டேக்குன்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணிப்பாங்க. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் விட்டுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு பிழையாக தான் கன்சிடர் பண்ணிப்பாங்க. சரிங்களா? பொருள் மாறுபாட்டிற்கேற்ப பத்திகள் பிரிக்கப்படாமை, வினைத்தாளில் உள்ளது போலவே பத்திகள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதல்ல. அதாவது பேராகிராஃப் பிரிக்கலைனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் வந்து எடுத்துருவாங்க தமிழ் ஷார்ட்ஹேண்ட் பொறுத்த வரைக்கும். கொஸ்டின் பேப்பர்ஸில் எப்படி இருக்கணும் அதே மாதிரி பிரிக்கணும்னு கிடையாது. ஆனால் பொருள் மாறுபாட்டிற்கேற்ப பத்திகள் பிரிக்கப்பட வேண்டும். சரிங்களா? தென் என்னென்னலாம் அரை பிழைகள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். சிங்குலர் ப்ளூரல் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ஓகே, ஒருமை எழுத வேண்டிய இடத்துல பன்மையோ இல்லைன்னா பன்மை எழுத வேண்டிய இடத்துல ஒருமையோ மாறி மாற்றி எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஆஃப் மார்க்கு.
அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மார்க் தான் வந்து லெஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? டிடெக்ட் பண்ணுவாங்க. எட்டு அரைப்பிழைகள் மட்டும் தான் கன்சிடர் பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா ஒருமை பன்மைகளில் நீங்கள் பண்ணுற அரைப்பிழைகள் சொல்கிறேன். ஸோ டோட்டலாக நாலு மார்க் தான் டிடெக்ட் பண்ணுவாங்க ஃபுல் ஸ்பீடுக்குமே. அதே மாதிரி முற்றுப்புள்ளி போடாது இருப்பது, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மார்க்கு. இதே தேவையில்லாத இடத்துல போட்டிங்கன்னா அரை மார்க்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேற்றுமை உருபு இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாது இருப்பது, தேவையில்லாத இடத்தில் இருப்ப இருப்பது, மாறுபட்டு இருப்பது. வேற்றுமை உருபுல மிஸ்டேக்ஸ் பண்ணிங்கன்னா அரை மார்க்கு. சொல்லின் கடைசியில் உம் சேர்க்கப்படுவது, விடப்படுவது. ஓகே, உம் நீங்கள் வந்து விட்டுட்டு எழுதினாவோ இல்லைன்னா சேர்த்து எழுதுனீங்கனாவோ அதுக்கு வந்து அரை மார்க்கு. சொல்லின் கடைசியில் ஆ ஓ ஏ இதெல்லாம் சேர்க்கப்படுவது, விடப்படுவது, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரை மார்க்கு. சரிங்களா? சொற்பிழை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சொல்லில் உரிய எழுத்து அல்லது எழுத்துக்களுக்கு பதிலாக தவறான எழுத்து அல்லது எழுத்துக்களை எழுதுதல். ஓகேங்களா? அதுக்கு வந்து அரை மார்க்கு. ஒரு வாட்டி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதே வார்த்தை மற்ற இடத்துல எங்கன்னா நீங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா கூட அரை மார்க் தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. ஒரு ஒரு இடத்துலையுமே அரை அரை மார்க் வந்து பிடிக்க மாட்டாங்க. அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறமா கால் பிழைகள் என்னன்னு பார்க்கலாம். சந்தி பிழைகள் எல்லாமே கால் பிழைகள். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக ஒரு மார்க் தாங்க மைனஸ் பண்ணுவாங்க. எப்படி ஒருமை பன்மை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னோமோ அதே மாதிரி கால் பிழைகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை சந்தி பிழைகள் பண்ணீங்கனாலுமே வந்து ஒரு மார்க் தான் வந்து கன்சிடர் பண்ணுவாங்க, அதை டிடெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? தென் பிழைகளாக கருதப்பட வேண்டாதவை, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா நீங்கள் வந்து சொற்களை சேர்த்து எழுதுதல், பிரித்து எழுதுதல் இது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மிஸ்டேக்ஸ் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? அதில் இருந்து அப்படின்னு எழுதிட்டீங்க, அதிலிருந்துக்கு பதில் இல்லைன்னா அதிலிருந்து எழுதுறதுக்கு அதில் தனியாக இதில் இருந்து தனியாக எழுதுனீங்க அப்படின்னா அது மிஸ்டேக்ஸை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வழக்கு முறையை கட்டடம்னு எழுதுறதுக்கு நீங்கள் கட்டிடம் எழுதிட்டீங்கன்னா மிஸ்டேக்கை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. எண்களை எழுத்தாலோ அல்லது எண்ணாலோ எழுத்துதல். நீங்கள் எண்களை வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாவோ இல்லைன்னா எண்களாவோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா எழுதலாம். சரிங்களா? அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க, வடமொழி எழுத்தையோ சொல்லையோ தமிழ் மொழிக்கேற்ப எழுதுதல். இப்போ ஹரிஜன் இருக்கிறது நீங்கள் ஹரிசன் எழுதிங்கன்னா மிஸ்டேக் போட மாட்டாங்க. அதே மாதிரி கிர கின்ற பொழுது போது இதெல்லாம் நீங்கள் மாற்றி எழுதுனீங்கன்னா மிஸ்டேக்காக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் வீட்டில் வந்து மாடல் டெஸ்ட் எழுதுவீங்க இல்லையா? ஸோ இந்த இந்த ஸ்கீம் படி என்ன பண்ணுங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுனா இந்த வீடியோவில் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கேளுங்க. சரிங்களா? Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம்.